அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பு. ஸ்பிரிச்சுவல் சேவி. ஸோ உங்கள் உறவுகளில் இருக்கிற நல்லிணக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அதுக்கான கைடன்ஸ், வழிகாட்டுதல் இல்லை வார்னிங் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த தடவை பைல் செலெக்ஷன் எனர்ஜி கார்டை வச்சு தான். ஸோ நீங்கள் என்ன கார்டு சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி ரீடிங் போக போகுது. ஸோ ஷஃபில் பண்ணி ரெண்டு கார்டு எடுத்து வச்சாச்சு. ஸோ என்னென்ன எனர்ஜிக்கு பேஸ் பண்ணி இன்றைக்கி உங்களுடைய உறவுகளுக்குள்ள நல்லிணக்கம் பற்றி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் கார்டு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே, ஆக்ஷன். வாவ், 17 அழகான number. Second card angel of love 13, அதுவும் சூப்பரான நம்பர். ஓகே, இதை பார்த்த பிறகு உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அந்த கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எனர்ஜி கார்டை வச்சுட்டு ஒரு சின்ன மெசேஜ் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம டேரட்லேயும் ஒரு ஸ்பெஷல் மெசேஜ், ஆரக்கல் மெசேஜையும் சொல்லி பார்த்துடலாம் என்னன்னு சொல்லி. ஓகே, ஃபஸ்ட்டு நான் இந்த கார்டு செலக்ட் பண்ணிக்கிறேன், ஆக்ஷன். ஸோ ஆக்ஷன் அப்படின்ற கார்டை செலக்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எனர்ஜி வந்து ஒரு ஏதோ ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அதுக்கான நேரம் இதுதான். அதை பற்றி எந்த குழப்பமும் வேண்டாம். ஸோ 17ஆம் நம்பர் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, சுய நம்பிக்கை தேவை. ஸோ தன்னம்பிக்கை, தைரியம், அது ஒரு மாற்றம் தேவைப்படுது. ஸோ நீங்கள் வந்து முன்னோக்கி செல்கிற பாதையை வந்து குறிக்குது. அப்போ முன்னோக்கி செல்கிறதுக்கான பாதையே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து சிக்கிக்கிட்டீங்க. இல்லை ஏதோ ஒரு பயமாக இருக்குது, ஏதோ ஒரு வேலையை விரக்தியில் கூட அது நீங்கள் இருக்கலாம். பட் இந்த கார்டு உங்களுக்கு ஆன பாதையை வந்து உங்கள் கூடயே வந்து அது மூவ் ஆகிட்டுருக்கு அப்படின்றத வந்து ரொம்ப கன்ஃபர்மேஷனாக கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் ஒரு வாழ்க்கையை மாற்ற தயாராக இருக்கீங்க, முன்னோக்கி போங்க அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சிக்கியதாக உணரும் எந்த ஒரு விஷயமும் சரி, எந்த ஒரு தடையும் சரி, முறியடிக்க ஒரு குறிப்பிட்ட படியை நோக்கி நீங்கள் நடந்து போங்க. ஸோ நீங்கள் விரும்புகிற மாற்றத்தையும் உங்களால் நிச்சயமாக உருவாக்க முடியும். உங்கள் மேலே நீங்கள் அந்த நம்பிக்கையை கொண்டு வரணும் அப்படின்றதான் இங்கே அந்த 17 நம்பர் சொல்ல வராங்க. ஸோ ஓகே, இன்றைக்கி டேரோட்டில் என்ன மெசேஜ், என்ன உங்கள் உறவை பற்றின நல்லிணக்கங்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். Okay, first card justice. Wow. Second lovers, அடடா. தேர்ட் கிங் ஆஃப் பென்டகல்ஸ். ரொம்ப அழகான அருமையான உங்கள் உறவுகள் இந்த கார்டை வச்சே சொல்ல முடியும். ஸோ ஜஸ்டிஸ் கார்டு அப்படி பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப அன்பான துணையோடு தான் இருக்கீங்க. பட் சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, அதெல்லாம் சரி செய்யப்படும் அப்படின்றதையும் இங்கே குறிக்கலாம். ஸோ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு நல்லது கெட்டதாலும் சரி, ஏதோ ஒரு சகுனமாக இருந்தாலுமே உண்மையிலே நீங்கள் உங்கள் துணையோட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த நல்லது கெட்டதெல்லாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் இருவருமே உங்கள் உறவில் ரொம்ப ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லிணக்க காலம் அல்லது உங்களை பற்றின அந்த புரிதல்கள், ஒரு அர்ப்பணிப்பு போன்ற நிறைய விஷயங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் வந்து இதை திருமணத்தை வரையும் கொண்டு போகிறதையும் கூட இந்த கார்டு வந்து சொல்ல வராங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒருத்தர் இதில் நேர்மை இல்லாத மாதிரி இருந்தீங்கன்னா, இல்லை ஏமாற்றப்படுறீங்க, ஏமாறுறீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் தெரிஞ்சாலும் சரி, அதுக்கான உண்மையும் வெளியே வரும் அப்படின்றதான் இந்த கார்டு சொல்ல வராங்க. ஸோ நேர்மை இல்லாதவங்க என்ன விதைச்சாங்களோ அதை கண்டிப்பாக அறுவடை செய்வாங்க அப்படின்றதையும் இங்கே சூசகமாக சொல்லப்படுது. ஆனால் இங்கே லவ்வர்ஸ் கார்டு பார்க்கும்போது உங்களுடைய பாண்டிங் வந்து அவ்வளோ அழகான ஒரு உறவு. இந்த காதலர் லவ்வர்ஸ் கார்டோட அர்த்தமே பார்த்திங்கன்னா ஒரு நல்லிணக்கம் தான். ஸோ நீங்கள் உங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மேலே நிறைய நம்பிக்கையும் ஒற்றுமையும் இதெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து ஒருத்தர் ஒருத்தருமே அதை பகிரங்கமாக காட்டிக்கிறீங்களா அப்படின்றது தான் இங்கே கேள்விக்குறி. உங்கள் நல்லிணக்கம் பொறுத்து நீங்கள் வந்து ஓப்பனாக பேசணும், அதை வந்து செய்கையில் காட்டணும் அப்படின்றது தான் உங்கள் பார்ட்னர் வந்து விரும்புகிறாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே திருமணத்துக்கு இல்லைன்னா அது தொடர்பாக ரொம்ப நெருங்கிய நெருக்கமான உறவில் இருக்கீங்க அப்படின்றதையும் நீங்கள் சொல்லலாம். உங்களை பற்றின சில பேச்சுக்களோ இதெல்லாம் வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு உங்கள் உறவு சார்ந்து நீங்கள் அந்த அதிகாரத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி உங்கள் ஒருத்தர் ஒருத்தருக்கு மேலே அவ்வளோ ஒரு அட்ராக்ஷன்லாம் இருக்குது. ஸோ உங்களுடைய அந்த அழகான இணைப்புகள் அப்படிலாம் பார்த்தா அர்த்தமுள்ள உறவு, அதாவது இவங்க இல்லைன்னா நம்ம லைஃப் என்ன ஆகும், இவங்க இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு அழகான தாட்ஸ் உங்களுக்குள்ளே என்றைக்குமே இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்கள் ஒருத்தர் ஒருத்தருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவரோட ஒரு அழகான ஆன்மா, அந்த மாதிரி சோல் நீங்கள். ஸோ அந்த மரியாதைக்குரிய தொடர்பை கொண்டிருப்பதையும் இங்கே சொல்ல வராங்க. அப்போது உங்களுடைய சோல்மேட் இல்லைன்னா வாழ்க்கை துணையை பற்றி நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்றத வந்து உங்களுடைய பிஹேவியரில் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மனசை விட்டு பேசும்போதே அது ஆழமாக ஒரு ஒரு கட்டம் வெளிப்பட்டிருக்கலாம். ஆனால் இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த ஜஸ்டிஸ் கார்டில் இருந்து அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பாஸ்டில் நடந்த சில விஷயங்கள் வந்து இப்போது அந்த மாதிரி இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரியும் தெரியுது. பட் இது வந்து நிரந்தரம் கிடையாது. நீங்கள் மறுபடியும் அவ்வளோ அழகாக இணைகிற அந்த சோல் மாதிரி தான் தெரியுது. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ள அடிக்கடி வந்து சில தேவையில்லாத தாட்ஸ், சஞ்சலங்கள்லாம் வரலாம். ஆனால் நீங்கள் பேசும்போது அதுக்கான மனநிறைவும் உங்களுக்குள்ளே வந்துடும். பட் இந்த தேவையில்லாத இந்த சஞ்சலங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேணாம். Because இது கல்யாணம் வரையும் கொண்டு போகணும். அதனால் சில விஷயங்களுக்கு மட்டும் நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லுங்கள் அப்படின்றதையும் இங்கே சூட்சகமாக சொல்ல முடியும்.
அதே மாதிரி இங்கே கிங் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படின்ற எனர்ஜியை பார்க்கும்போது நிஜமாக அவங்க வந்து ஒரு உங்கள் பார்ட்னர் வந்து ஒரு நம்பகமான ஒரு நடைமுறையான வாழ்க்கை தான். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஃபேமிலிக்கு ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, ஃபேமிலிக்கும் சரி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி அந்த நல்ல உறவு முறைகளை வந்து அவர் ரொம்பவே நேசிக்கிற ஆளாக இருப்பாங்க. அதே மாதிரி பணத்தை பற்றியும் ரொம்ப யோசிப்பாங்க. அதாவது சேவிங்ஸ், ஃப்யூச்சர் பற்றின ரொம்ப சேவிங்ஸ் மைண்ட்லாம் அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். பாதுகாப்பு சரி, இப்போ நீங்கள் நம்பி வரீங்கன்னா ஸோ அந்த பாதுகாப்புலாம் அவங்க கட்டாயம் கொடுக்கணுமே அப்படின்னு. சம்டைம்ஸ் வந்து உங்கள் பார்ட்னரை நீங்கள் பார்க்கும்போது ஒரு அப்பா ஃபீல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்குன்னு நிறைய கொள்கை, கோட்பாடு, அந்த நெறிமுறைலாம் அவங்க கட்டாயம் வச்சுருப்பாங்க. ஸோ ஓவரால் உங்களுக்கு டேரட்டில் சொன்னப்பட்ட விஷயங்கள் இதுதான். ஸோ அடுத்ததாக நம்ம இந்த ஆரக்கல்ல லவ் கிளாரிஃபிகேஷன் மேற்கொண்டு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் மெசேஜாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். உங்கள் உறவுகள் சார்ந்த நல்லிணக்கங்களை மேற்கொண்டு என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஷஃபிள் பண்ணி 2 கார்டு எடுக்கலாம். Okay, sacred flame, super. So இது ஸ்கார்டுன ஸோ புனிதமான சுடர் அப்படி சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ அதுதான் ஜஸ்டிஸ் கார்டில் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான். ஸோ உங்கள் உறவுகள்கிட்டயே எந்த ஒரு சந்தேகத்தை ஆரம்பத்திலேயே அதை வந்து தயவு செஞ்சு எரிச்சிடுங்க. ஸோ உங்கள் ஒருத்தருக்கு மேலே இருக்க அந்த அதீதமான இரக்கம், மென்மையான நெருப்பு வந்து என்றைக்குமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு முதல்ல தேவையானது நம்பிக்கையை முதலீடு செய்யுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்கள் லவ் வந்து அதுதான் உங்களுடைய பிடிமானம், அதுதான் நீங்கள் புரிஞ்சிக்கணும், பிடிச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த உங்களுடைய பார்ட்னரை நீங்கள் நினைக்கும் போது அந்த இதயம் படப்படக்கிற அழகை வந்து இங்கே இந்த கார்டு சொல்லுது. ஸோ உங்களுக்குள்ளே இருக்க ஆர்வமும் விருப்பமும் உங்கள் அன்பிற்கு உண்மையிலேயே அந்த பாதைக்கு உங்களை அழைத்து செல்லுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ மோஸ்ட்லி உங்களுக்குள்ள தேவையானது ரொம்ப அழகாக இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் மேலே இருக்க அந்த ஈர்ப்பு, நாட்டம். ஸோ அதுதான் உங்களுடைய விதியும் கூட. விதி மீன்ஸ் என்ன சொல்கிறது, அந்த வழிகாட்டுதல், கொள்கைக்கு உட்பட்டது சொல்கிறாங்களா. ஸோ உங்களுடைய நல்லிணக்கம், உறவோட நல்லிணக்கம் அவ்வளோ அழகாக இருக்குது. So all the best guys, thank you. இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க ஏஞ்சல் ஆஃப் லவ், எவ்வளோ ஒரு ப்ளஸ்ஸிங்கான கார்டு. ஸோ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்ப்பீங்க அப்படின்னு தோணுது. கொஞ்சம் ஏஞ்சல்ஸ் மேலே நம்பிக்கை உள்ள ஆளும் கூட. ஸோ இந்த 13 அப்படின்ற நம்பர் வந்து எவ்வளோ அழகாக அவங்களுக்கு சொல்லப்படுற விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு சமயத்தில் வந்து ஏதோ ஒரு சிரமங்கள் எல்லாம் சந்திச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது சம்மந்தமாக சீக்கிரமாக நீங்கள் வந்து ஹீலிங் ஆவிடுங்க, ஹீலிங் ஆவீங்க, அதை அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த விஷயமா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள், இந்த துன்பங்கள் எதுவோ இதெல்லாம் வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் முன்னோக்கி போகிறதுக்காக, நல்ல விஷயத்துக்காகவும் அது சம்மந்தமாக சில மாறுதல்கள் அதுக்கான சாத்தியக்கூறுலாம் இருக்குது. ஸோ நீ நம்பு, நான் உன்னை வழி காட்டுறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் அந்த 13ன்ற நம்பர் வந்து ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்குற ஸ்பெஷல் மெசேஜ். ஸோ உங்கள் எனர்ஜி, உங்கள் காதல் எவ்வளோ அழகானதுன்னு உங்களுக்கு ஏஞ்சல் வந்திருக்கும் போதே உங்களுக்கு 100% தோணலாம். அதுதான் உண்மையும் கூட. ஸோ உங்கள் உறவுக்குள்ளே இருக்கிற நல்லிணக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ டாரட்டில் என்ன ஸ்பெஷல் மெசேஜ் இல்லை என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஷஃபிள் பண்ணி 3 கார்ட்ஸ் எடுத்துடலாம். Please spirits. Okay, so first card, strength. Wow, 7 of Cups and Justice. போன ஃபர்ஸ்ட் கார்டுக்கும் ஜஸ்டிஸ் வந்திருக்காங்க. ஓகே, ரொம்ப அழகான கார்டு. ஸோ ஸ்ட்ரென்த் கார்டு அப்படி சொல்லும்போது நீங்கள் ஆல்ரெடி உங்களுடைய பார்ட்னர்ஷிப் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வலுவான ஜோடி அப்படி சொல்லலாம். ஸோ நெருக்கமாகவும் இருக்கீங்க. அதே மாதிரி உங்கள் தாட்ஸும் அவங்க தாட்ஸும் சரி ரொம்பவே சிமிலாரிட்டி இருக்கும் அப்படின்றது தான் இங்கே சொல்ல வராங்க. உங்கள் உறவில் வந்து பல உணர்வு பூர்வமாக சில எழுச்சிகள்லாம் அப்பப்போ வரும் போகும். பட் நீங்கள் மேலே மேலே வர தொடங்குவீங்க. ஸோ அந்த கடந்த காலத்தில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் எதிர்கொண்டு இருக்கீங்க. ஸோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி உண்மையிலேயே உங்களை ரொம்ப நெருக்கமாக கொண்டு வந்திருக்கு அப்படின்றதையும் இங்கே இந்த கார்டு மூலியமாக சொல்ல முடியும். ஒருவேளை நீங்கள் வந்து ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருந்து இப்போ ஒருவேளை தனியாக இருக்கீங்க அப்படின்னா ஒருவர் ஒருவர் சந்திக்கும் போது கொஞ்சம் டைம் கொடுத்து நீங்கள் பேசினீங்கன்னா என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய பாஸ்டில் நீங்கள் நடந்த சில விஷயங்கள்லாம் இன்னும் உங்களுக்கான அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்றதையும் இங்கே சொல்ல வராங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் அப்பப்போ முன்கோபியாக கூட நீங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ரொம்ப தூய்மையாக உங்கள் பார்ட்னர் கிட்ட அன்பு காட்டுவீங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் கோவப்படுவீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அவங்கள சமாதானமும் படுத்துருவீங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு சின்ன அட்வைஸ் என்னென்னா, தயவு செஞ்சு உங்களுடைய ஆதிக்கத்தை வந்து அவங்க மேலே கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஸோ மேபி அதுதான் உங்களுக்குள்ளே வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளில் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு ரீசனாக இருக்குது அப்படின்றதையும் சொல்ல வருது இந்த கார்டு. அதுதான் அங்கே சொல்ல வருது. 7 ஆஃப் கப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விருப்பங்கள்லாம் இருக்குது, பல சாத்தியங்களும் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய கனவு, கற்பனை, உங்கள் உறவு சார்ந்த விஷயத்தில் ஏதேதோ தேவையில்லாத சிந்தனைகள்லாம், எங்கேயாவது இது வந்து பிரேக்கப் ஆகிடுமோ, அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்து விட்டுருமோன்னு. பட் எதுவுமே ஃபேஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஒன்று கிடைக்காது இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் அப்படியே தப்பு தப்பாக யோசிச்சிருக்கலாம். இல்லைன்னா இப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி மனநிலையம் தான் இருக்குது. ஆனால் உங்கள் உறவுகள் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் எங்கேயோ நம்பிக்கை வந்து கொஞ்சம் விசிறு தட்டுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். Because justice card பார்க்கும்போது அதுதான். நீங்கள் வந்து ஒரு அதான் அந்த அன்பான துணை கூட நீங்கள் ஏற்றத்தாழ்வுலாம் நிச்சயமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஒரு கெட்டது நடந்தாலும் சரி, நல்லது நடந்தாலும் சரி, அது ஒரு சகுனமாக நீங்கள் வந்து எடுத்து பார்த்து உங்களை எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து எப்படி மாற்றிக்கணும் அப்படின்றது வந்து உங்கள் பார்ட்னர் மேலேயே உங்களுக்கு வந்து அந்த சிந்தனை அதிகமாக வைக்க தோணும். ஏன்னா அந்த மாதிரி எனர்ஜி தான் காட்டுது. அப்போ என்ன ஆகும்னா, இங்கே தேவையில்லாத ஒரு டே ட்ரீம் உங்களுக்குள்ளே போயிட்டே இருக்கும். எது நடந்தாலும் சரி உங்கள் பார்ட்னரை ப்ளேம் பண்ண தோணும். அதாவது நீங்கள் வாய் விட்டு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டால் அது கொஷின் மார்க். ஆனால் உங்களுக்குள்ளே அந்த தாட்ஸ் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது ஒரு மாயமான ஒரு பிம்பம். ஏன்னா அந்த கற்பனைகள், அந்த பிரமைகள், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பயம், ஸோ ஏதாவது ஒரு மன போராட்டத்துக்குள்ளேயே இருப்பீங்க. பட் அதெல்லாமே கற்பனை அப்படின்றதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த உறவு வந்து நிச்சயமாக திருமணம் வரையும் போகும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ரொம்ப அழகாக நீங்கள் நேர்மையாக எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து அன்பை பரிமாறிக்கிறீங்களோ இந்த உறவு அவ்வளோ அழகாக கொண்டு போகும். Because இங்கே ஏஞ்சல்ஸ் பிளஸ்ஸிங் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் பர்சன் தான் நீங்கள், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய ஏஞ்சல் நம்பர் பார்ப்பீங்க. நிறைய காணல் நீர் மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்குள்ள அந்த குழப்பங்கள்லாம் வந்து வந்து போகும். பட் அது எல்லாமே பொய் அப்படின்றதையும் நீங்கள் ஒரு பக்கம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் உறவு சார்ந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்குள்ள குழப்பங்கள் கொடுக்குதுன்னா நீங்கள் வந்து அதுக்குள்ளே போய் அந்த மனநிலை பாதிக்கிற அளவுக்கு போய் உள்ளே யோசிக்கக்கூடாது. சம்டைம்ஸ் நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்கெலாம் விட்டு விலகிடலாமா அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து உங்களையே உங்களுடைய சுயத்தையே நீங்கள் ரொம்ப சந்தேகப்படுற அளவுக்கு நீங்கள் போயிடுவீங்க. பட் அதெல்லாம் தேவையே இல்லை. ஸோ இங்கே உங்களுக்கு அழகான கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் உறவு சார்ந்த விஷயத்தில் அவ்வளோ நல்லிணக்கமாக அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே தேவையில்லாத சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே நீங்களே அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது மட்டும்தான் இங்கே சொல்லப்படுது. ஸோ உங்கள் லவ்வில் என்ன கிளாரிஃபிகேஷன் அழகாக இந்த மெசேஜாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஷஃபிள் பண்ணி 2 செட் கார்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கான அழகான லவ் கிளாரிஃபிகேஷன் ஆரக்கல்ல இருந்து என்ன மெசேஜ்? வாவ், மேஜிக் வித்தின். உங்கள் இதயத்துக்குள்ளே தான் அவ்வளோ அழகான விஷயங்கள்லாம் இருக்குது. எவ்வளோ அழகான கார்டு பாருங்களேன். ஸோ தனிப்பட்ட வளர்ச்சியும் இல்லைன்னா உங்களுடைய சுயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இடத்தை உருவாக்குங்க, அதை நீங்கள் கற்றுக்கணும். ஸோ அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் ஷிஃப்ட் ஆகணும். ஸோ உங்களுக்கு அடுத்த கட்ட பரிமாணம் நிச்சயமாக தேவைப்படுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மொசைக் ஆஃப் லவ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் மீண்டும் நம்புவதற்கு உங்கள் இதயத்தை சரி செய்யணும். ஸோ அந்த அன்பை வந்து நீங்கள் முழுசாக அனுமதிக்கணும். அப்போது இங்கே தேவைப்படுறது வந்து உங்களுக்கு நிறைய ஹீலிங். அந்த அன்பு கிடைச்சாலே உங்களுக்கு ஏற்பட்ட இந்த குழப்பம், மாயை இது எல்லாமே சரியாயிடும். உங்கள் வாழ்க்கை அவ்வளோ அழகாக கொண்டு போகும். உங்களுக்குள்ள நல்லிணக்கம், உங்கள் உறவு அவ்வளோ அழகாக இருக்குது. பட் தேவையில்லாத எண்ணங்கள், மாயை, இந்த விஷயத்துக்குள்ளே சிக்க வேண்டாம். இந்த கார்டு சூஸ் பண்ணவங்களுக்காக வாழ்த்துக்கள். நன்றி.